இந்த சுவரை பற்றி
சுவரது சுவரது இப்படி என்று சொன்னால் ஆளுந்தபடியே சமாளிக்குது.
ரூபன்ஸுக்கு தான் போகிறோன்னு சொல்லி அப்போ ரூபன்ஸுக்கு போய் பிளட் கொடுத்த நான். மற்றது வந்து ப்ரெஷர் செக் பண்ணி உடனே சொல்லிட்டு அது ஏறும் டோட்டல் கொலஸ்ட்ரால்னு சொல்லி 169 நிற்கிது.
எனக்கே தெரியாது, எனக்கு தான் பார்க்க போகிறேன் என்ன மாதிரி என்றது. காட்டுங்க அப்படி கவர்.
அளவு தெரியும் தானே உங்களுக்கு?
என்னது எனக்கு சில பேர் தெரியும், நீங்களே பார்த்து சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து சொல்லுங்க என்னென்ன மாதிரி என்ன இருக்குன்னு.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்
இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம்னு
இருக்கிறோம்.
சரி இருக்கிற மாதிரி தான். அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக காலமாக நேரம் 7:30.
7:30 2 மணிக்கூட ஓடாது.
அது சும்மா கட்டியிருக்கிறீங்க. 7:30 சரியான நேரம். அது பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வசந்துக்கு நாங்கள் வந்து இரவு ஒரு பொழுதுபடம் வந்து சுகர் செக் பண்ணி பார்த்தாங்களே நான்
அதை வந்து வீடியோ போடுறாங்க தானே. அப்போ அந்த ஹெச்ஐ என்று சொல்லி இருந்தது, அந்த விளக்கம் என்னென்னு தெரியலன்று நாங்கள் நேற்று இதெல்லாம் வீடியோவில் சொல்லியிருந்தோம் நாங்கள்.
ஓ
அப்போ அந்த வீடியோவை பார்த்து போட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தவங்க. அதை விட நிறைய பேர் வந்து இரவிரவாக கால் பண்ணி மெசேஜ் பண்ணி ஒரே கதை, ஒரே ஆறுதலான வார்த்தையிலும் மற்றது இரவு கொஞ்சம் நித்திரையிலும் இல்லாமல் பண்ணிட்டோம். என்ன
அவியல் பண்ணினதில் ஒரு விழிப்புணர்வாக போயிட்டு எங்களுக்கு அந்த பயம்.
ஓ நாங்கள் வந்து ஸோ நான் வந்து யாரையும் தவறாக சொல்கிறேன் இல்லை, உண்மையிலே வந்து அவங்க எங்களில் இருக்கிற அக்கறையில் அப்படி எடுத்தெல்லாம் சொன்னவங்க.
எங்களுக்கு மட்டும் சொல்லல, எங்களோட சகோதரங்களுக்கும் அண்ணாக்கு சொல்லி இவ்வளோ அக்கா சாரு அக்காவுக்கு எல்லாருக்கும்.
எல்லாருக்குமே வந்து கோலுக்கு மேலே கோல் அடித்து அந்த ஹெச்ஐ என்ற விளக்கத்தை பற்றி சொல்லியிருக்கணும். அது வந்து உண்மையிலே வந்து சுவர்ண்டா உச்சக்கட்டமாமன்ற மாதிரிக்கு சொல்லியிருக்கணும். அதே மாதிரி தான் நாங்கள் வீடியோ எடுத்து முடிய புவியண்ணா வந்தவர், நான் ஒரு 9 மணி போல் புவியண்ணா வந்தவர், நான் ஒரு 9 மணி போல் புவியண்ணா வரைக்க அவர் சொன்னார் திரும்ப இன்னொருக்கா செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி போட்டு அவருக்கு யதுவாக்கள் ஜீவாக்களுக்கு எல்லாம் செக் பண்ணி போட்டு எனக்கு செக் பண்ணி பார்க்க எனக்கு நின்றது 576 என்ன 576 நின்றது.
அண்ணா முதல்ல ம்
அப்போ நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, தம்பி இது வந்து சுவரின் உச்சக்கட்டம், கட்டாயம் நீங்கள் காலையில் ஆஸ்பத்திரிக்கு போகணும், போகாமட்டீங்கன்னு சொன்னால் இதால் பெரிய ஒரு விளைவை நீங்கள் சந்திப்பீங்க. ரெண்டு குழந்தைகள் மனைவி என்று சொல்லி சந்தோஷமாக இருக்கிற வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்கும் மாதிரி சொல்லி இந்த வேலை அதில் கேட்க கேட்க உண்மைக்கும் ஒரு பயமாக இருந்துச்சு. அதால் நான் இன்றைக்கு காலையில் இப்போ 7:30 தானே, அப்போ நான் முதல் வேலையாக ஹாஸ்பிட்டலுக்கு ஒருக்கா போயிட்டு வருவோம்னு சொல்லி போட்டு வழிகிட்டு நிற்கிறேன். வேண்டாம், நேற்று கமெண்ட் பண்ணவங்க கால் பண்ணி காய்ச்சவங்க எல்லாருமே வந்து சொன்னாங்க, அதை வந்து நீங்கள் நாளைக்கு என்ன செய்கிறீங்களோ எது செய்கிறீங்களோ தெரியாது, கட்டாயம் நீங்கள் காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போயே தீரணும். அப்படி போகலைன்னு சொன்னால் நீங்கள் பெரிய ஒரு நிலைமைக்கு, அதாவது வந்து சுவர் வந்து ஒரு பொல்லாதது என்று சொன்னவங்க. அதாவது வந்து சுவர் வருத்தக்காரர் தான் கூடுதலாக எங்களுக்கு வந்து கால் பண்ணியிருந்தவங்க. அப்போ சுவர் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மனுஷரை வந்து டக்கண்டு உடைக்கிற வருத்தமாம், மற்றது வந்து கண்ணை கொண்டு போகுமாம், கைகால் இழுக்குமாம், மற்றது கோமாவுக்கு கொண்டு போகுமாம், அப்படி இப்படின்ட்டு அப்படி இப்படின்ட்டு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தவங்க.
அந்த கிட்னியை குடித்தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன்.
அப்போ எங்களுக்கு முதல்ல கேட்டோன்னா உண்மைக்குமே வந்து நாங்கள் ஒரு விளையாட்டுத்தனமாக தான் இருந்துட்டோம். இவ்வளோ நாளும் வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக இருந்துட்டோம்.
உண்மைதான்
ஸோ சாப்பாடு கொண்டு அப்படி இப்படின்னு சொல்லி சாப்பாடால் குறைக்கலாம்னு சொல்லி ஒரு எண்ணத்துலேயே அப்படி இருந்தபடியாக ஹாஸ்பிட்டல் போகணுன்னு நினைக்கல.
நினைக்கிறேன். உண்மைதான். போகணும் போகணுன்றது நாங்கள் இடக்கடை போயிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டணி போட்டு அப்படியே விட்டுறதா இந்த கடை.
நேற்று ஆனால் நேற்றைக்கு பிறகு உண்மைக்குமே வந்து ஹாஸ்பிட்டல் போகணுமென்று நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இரவு சொன்னால் நம்ம மாட்டீங்க, நித்திரை இல்லை எங்களுக்கு. எல்லோரும் வந்து கால் பண்ணி இப்படி சொல்லிக்கல ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு பயம். நான் உண்மைக்கும் வந்து எதுக்குமே பயப்படுறையில. அந்த அவங்க அந்த ரெண்டு பிள்ளை இருக்குது, மனைவி இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வேலைக்கு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற நல்லா இல்லாட்டி பெரிய ஒரு விளைவை சந்திப்பீங்கன்னு சொல்லிக்க ஒரு கவலையும் ஒரு பயமாகவும் இருந்துச்சு. அப்போ நான் இன்றைக்கு முதல் வேலையாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா வலிக்கிட்டு நிற்கிறேன். ஆனால் எனக்கு வந்து அந்த சுகருன்னு சொன்னால் சில பேருக்கு அந்த தலையை சுற்று வரும் அப்படி இப்படின்ட்டுலாம் சொன்னவங்க. ஆனால் எனக்கு வந்து தலையை சுற்று உண்மைக்குமே இல்லை. நேற்றைய தினம்தான் கொஞ்சம் என்னென்னு சொல்கிற நித்திர குணமாக சோம்பலி குணமாக இருந்ததே ஒழிய மற்றும்படி பெருசாக எனக்கு அந்த உணரக்கூடிய மாதிரி இல்லை.
அது காலம்
அந்த நம்பிக்கையில் நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதையும் தாமதித்து கொண்டிருந்தது. ஸோ சாப்பாட்டாக கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறபடியாக சுகர் குறைதாக்கும்னு சொல்லி நான் நினைச்சு கொண்டிருந்தது. ஆனால் நேற்றைய தினம் செக் பண்ணி பார்த்தோன்னே எனக்கு ஒரு பயம் வந்துட்டு. என்ன பயம்ன்றதை விட ஒரு பதட்டம்.
உண்மைதான்
ஸோ இவ்வளோ நாளும் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கமே. எங்களோட அம்மா கூட, லண்டன் அம்மா கூட கால் பண்ணி காலையில் மெசேஜ் போட்டிருந்தேன். நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தா, என்ன வசந்த் நான் வந்து ஒரு கிழமையால் போக போகிறேன்னு சொன்னேன், நீங்கள் இப்போ 2 கிழமை ஆகிட்டு இன்னும் ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்கிறீர்கள், நீங்கள் என்ன விளையாடி கொண்டு இருக்கிறீங்களோ அப்படி இப்படின்னு சொல்லி பேசி வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தா.
பேசிக்கணும் விளையாட்டாக வச்சுருக்கிறீங்க.
அதே மாதிரி தான் நிறைய பேர்
நிறைய இப்போ இன்னும் ஒரு அக்கா அடுத்த காலமாக அவள் வந்து ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக இருக்கிறாங்க. அவங்க வந்து பேசினவா சரியான சாப்பாட்டு பிள்ளையா முதல்ல. அதாவது வந்து வசந்துக்கு நைட்டு வந்து பீட்ரூட் கொடுக்குறீங்களா, பீட்ரூட் எல்லாம் கொடுக்க சாப்பிடக்கூடாதான் பீட்ரூட் எல்லாம் வந்து.
ரைட். அப்போ இண்டையிலேருந்து நாங்கள் உண்மையிலேயே வந்து சாப்பாடு வந்து சரியான ஒரு கண்ட்ரோலாக இருக்கும்.
மற்ற உண்மைக்குமே எங்களுக்கும் எனக்கு வந்து இந்த சுகரை பற்றி ஒன்றுமே தெரியாது. எனக்கு ஒரு நமக்கும் உங்களை வீட்டையும் பெரிய இல்லை தானே. அப்போ ஒரு மற்ற ஆக்களோடையும் அந்த பழகினதும் இல்லை என்ன மாதிரி என்ன. அப்போ என்ன இது சுகருண்டா பிறகு அதை வசந்தி இனி போல் கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டா சரி ரெண்ட மாதிரி ஒரு நிலையில தான் நானும் இருந்துட்டு பாவம் நேற்றும் நான் சாப்பிட்டா என்னென்னா வசந்துக்கும் கொடுக்குறேன். அப்போ அந்த முறையில் தான் பார்க்க பாவமாக இருக்க மாட்டேன். தோசை சாப்பிட வைக்க வசந்த பார்க்க பாவமாக இருக்கணும். நான் பிச்சு நான் கொடுக்குறேன். இப்போ இந்த அண்ணாக்கள் அதிலெல்லாம் பேசுகிறது நீ நல்லா இருக்க இப்படி செய்கிறாண்டு என்ன தெரியும். அந்த பாவமன்ற அடிப்படை எல்லாரும் மேரி இருக்கு மனசுக்கு நான் சாப்பிட வசந்து பார்த்து கொண்டு நிற்கிறேன் என்று போட்டு கொடுக்குறது அப்படி இதுதான். நான் இப்போ விளங்கிட்டு எனக்கு வந்து நிறைய பேர் வந்து காலமுறை அவங்க அம்மா அக்கா எடுத்து சொன்னால் உங்களுக்கு இது விளையாட்டாக இருக்குது, அதில் எவ்வளோ கால் கையை கொடி இழுக்குமாம் என்றெல்லாம் சொல்லி கொஞ்சம் பயப்படுத்துகிற மாதிரி அந்த கதை பயப்படுத்துகிற மாதிரிலாம் தான் உண்மை கதை. இதில் எனக்கு ஒரு
உண்மையிலேயே வந்து அப்படி அந்த பயப்படுத்துகிற மாதிரி காய்ச்சபடியாக தான் நாங்கள் பயந்து விடிய உடனே ஹாஸ்பிட்டலில் போகணும்னு வலிக்கிட்டு நிற்கிறேன்.
இப்போ அதானா
இல்லாட்டி அதை விட்டு பேசாமல் இருந்திருப்போம்.
அதுவும் இல்லாமல் சார் கடா ரெண்டு வந்தா பட்டாவிலே வந்துட்டு கதவை வந்து தட்டு தட்டுன்னு என்னண்டு கேட்கணும், சின்ன பிரச்சனை ஒன்று கேட்க இல்லை எங்கே வசந்து போட்டுது.
ஓ
ஐயோ வசந்துட்டு சுவரால் ராவு எனக்கு நித்திரையும் இல்லையாம் பயமும் வந்தான். எல்லாரும் வந்து கோளுக்கு மேலே கோல் பண்ணி சொல்லி கொண்டு இருந்துச்சுனம்மா. அதான் விடிய காலமே ஓடி வந்து பேசினா வேலைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வசந்த விடண்டு. அப்போ அப்புறம் மூத்த அண்ணா எனக்கு மெசேஜ் போட்டு விட்டு கழிஞ்சு யாரை அனுப்பி விடணும்னு சொல்லி எவ்வளோ பேர் அண்ணா முடியவே கால் பண்ணிட்டுது. ஆனால் வசந்த வேலைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி. அப்போ நாங்கள் அந்த ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக போகிறோம். என்ன வசந்த்?
ம்
ஏன்னா அங்கே போனால் வேலைக்கு வந்து செக் பண்ண அந்த ரிப்போர்ட் வந்து தருவினமாம் இந்த மாதிரி என்ன சொல்லுவினோம்.
ம் அதுக்கு பிறகு என்ன மாதிரி என்று நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் கிளினிக் பதிகிறதோ இல்லாட்டி சாப்பாட்டு மூலம் கண்ட்ரோல் பண்ணுறதோன்றதை இன்றைய தினம் செக்கப்புக்கு பிறகு தான் தெரியும்.
ஒரு டாக்டர் ஆலோசனையுடன் செய்யணும்.
ஸோ நெல்லியடியில் இருக்கிற ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிற வழிக்கு நிற்கிறேன். உண்மைக்கு அங்கே போக எனக்கு பெருசாக விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அங்கே காசு கொஞ்சம் கூட எடுக்கிறேன்னு சொல்லி, காசு இல்லாமல் இல்லை, காசே அநியாயமாக கொடுப்பான்னு தான் நான் யோசிக்கிறது. வேறு இடத்து தான் போச்சுன்னா நான் இப்போ பெரிய நான் ஃபோன் பண்ணி சொன்னார், ரூபின்ஸுக்கு போங்கோ, அங்கே போனால் டாக்டர்கிட்ட ஆலோசனை கொஞ்சம் கேட்கலாம், மற்றது நானும் வந்து அங்கே அடிக்கடி போகிறபடியாக எனக்கும் பழக்கம், அங்கே போவோம்னு சொல்லி விடிய வெள்ளனை
கேட்டு அண்ணா வசந்த கூட்டிகிட்டு போட்டோ கிழமையண்டு வசந்த் இல்லை நான் போவேன்னு சொன்னாங்க.
வலிக்கிட்டு நிற்கிறேன். ஸோ அங்கே தான் போக போகிறேன். ஸோ நாங்கள் இது வரைக்கும் இங்கே வந்து சுகர் மட்டும்தான் செக் பண்ணி கொண்டு வந்தாங்களோ. அப்போ இன்றைக்கு நான் அங்கே போய் சுகர், கொலஸ்ட்ரால், ப்ரெஷரை முருகா செக் பண்ண போகிறோம்.
எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க.
அதாவது வந்து சகோதரர்களாம், சுகர்ன்ற சகோதரர்களாம், அப்போ அவையும் வந்து வரக்கூடும் என்று சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருந்தவங்க. அதால் வந்து நாங்கள் இன்றைய தினம் கட்டாயம் இப்போ போப்போம், போய் இப்போ வலிக்கிட்டு தான் நிற்கிறேன், போப்போம் போய்.
ஒரு அக்கா சொன்னா வசந்த் கால் பண்ணி வசந்தி நம்ம முகத்தில் சுகர் அப்படியே கூட்டிட்டு தெரியுதான்.
ம் என்ன சொல்கிறீங்க?
ஓ அது எங்களுக்கு தெரியாது.
ஏன்
வசந்த் நாளாந்த உங்களை நாங்கள் பார்த்து பார்த்து அவங்களுக்கு தெரியல, அந்த வீடியோவில் பார்க்க தெரியுதான், இந்த கண்ணிலேயே எல்லாம் பார்க்க தெரியுதுன்னு சொன்னான். அப்போ எனக்கு முன்ன பயம் வந்தால் தான் அடிக்கடி உங்களை கண்ணையும் பார்த்து கொண்டிருந்தேன்.
நான் உண்மைக்கு நான் வந்து அந்த இனிப்பு சாப்பாடெல்லாம் விரும்பி சாப்பிட்றதே இல்லை. மேக்ஸிமம் சோடா மட்டும்தான் குடிக்கிறது.
ம்.
சோடா மட்டும்தான் இனிப்புன்னு சொன்னால் குடிக்கிறது. மற்றபடி தொதலும் முருகை கிண்டுற தொதல் சாப்பிட்றேன் நான், தொதலும் சாப்பிட்றேன் நான். மற்றபடி இனிப்புன்னு சொல்லி நான் விரும்பி சாப்பிட்றதே இல்லை.
நான் கூட இனிப்பு சாப்பிட்றேன்.
அணுவானா இனிப்பு சாப்பிடணும்னா அனு சொல்லி வேலை இல்லை, அப்படி இனிப்பு சாப்பிட்றேன்.
எனக்கு 86 இனிப்பு.
நானுமே இஞ்சமாவும் இனிப்பு கிட்ட பெருசாக போகிறதே இல்லை.
நான் சாக்லேட் அது இதுன்னு சாப்பிடுவேன்.
ஓ ஆனால் எனக்கு சுகர் வந்திருக்கண்டேக்குள்ள
டாக்டர்
யோசனையும் அந்த நித்திரை இல்லாததான் என்னை வந்து அந்த சுகர் பகுதிக்காக தள்ளிட்டு கொஞ்சம் அந்த வெளிநாட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அலுவலக கேட்க நல்லா யோசிச்சிட்டேன். அப்போ யோசிச்சு கொஞ்சம் ப்ரெஷர் ஆகினபடியாக சுவருக்குள்ள தள்ளப்பட்டேன் போல இருக்கு. உண்மையும் வந்து எனக்கு அந்த இங்கிலீஷ் மருந்துகள் எடுத்து அந்த சுவரை மாற்றணும்னு சொல்லி விருப்பமே இல்லை. ஏன்னு சொன்னால் மருந்து எடுத்து பாவிக்க வலிக்கிட்டால் காலத்துக்கும் சுவர் மாத்திரை போட்டுக்கொண்டே இருக்கணும்ன்ற மாதிரிக்கு நிறைய பேர் சொல்லி இருந்தவேல். இருந்தாலும் எடுக்காமலும் விட முடியாது. ஏன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக எங்கெங்கேயோ கொண்டு போகுமோ தெரியாதுன்றதுக்காக இன்றைய நாள் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம்.
போப்போமோ வாங்கப்பா.
வலிக்கிட்டு நிற்கிறேன், நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறேன்.
ஆ சரியா, அது அப்பா அப்பா
யார்? சரி, அப்போ நாங்கள் போய் இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் என்ன மாதிரி நிலவரம்ன்றதற்கா பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறோமா.
இந்த போயிட்டாங்க. பாப்போம். ஓ என்னப்பா காலை முடிய வந்துட்டீங்க?
காலம் அப்படியேன்னு இப்போ இங்கேண்டு கன தூரம் போட்டு வாரோம்.
எங்க
அப்படியே போய் அங்கே குமாரி இடத்துக்கு அம்மாட்ட போயிட்டு பின்ன அப்படியே இதால் வந்து வந்து இப்படியே வாரோம் இங்கே.
அம்மாவிட்டையும் போயிட்டான். ஆ ஆ பார்த்துருப்பீங்களா அந்த நேற்று வசந்த் இந்த சுவரை பற்றி?
ம். சுவர் அது என்ன சுவர் அது இப்படி என்று சொன்னால் ஆளுந்தபடியே சமாளிக்குது. ஒரு என்று சொன்னால் பெரிய கோமாவில் போகும்.
உண்மைதான், அதை தான் நிறைய பேர் எடுத்து சொன்ன வேணுமாப்பா.
கட்டாயம் அப்படியே நிலைமை பெறும்.
நேற்று வந்து வசந்துக்கு நாங்கள் இப்படி குத்தி பார்க்குறோம், காட்ட மாட்டேன்றது. அப்போ நான் நினைச்சேனப்பா பூமுப்பா எங்களுக்கு அதை பற்றி விளக்கம் தெரியாது.
அது காட்ட ஏன்னா இல்லையா கடந்து அதுதான் பிரச்சனை.
அப்போ நான் நினைச்சேனப்பா வசந்துக்கு இது மிஷின் புள்ளியாண்டு தேவையில்லாம எனக்கெல்லாம் குத்தி எனக்கு கொண்டும் இல்லை.
ம்.
அப்புறம் திரும்ப வசந்துக்கு குத்தி பார்த்தா அப்படியே காட்டு.
அதே கட்டம்.
ஓ பார்த்தோம் நல்லா அப்போ கூட்டிட்டு. அப்புறம் அண்ணா வந்தது இரவு 9 மணி அப்படி.
ம் ம்
அப்போ அப்புறம் ஒருக்கா இன்னொருக்கா செக் பண்ணி பார்ப்போம் வசந்தா பொண்ணு சாப்பிடாம இருந்தால் தானே உண்டு மண்டு பார்த்தா 579 நோ காட்டினது.
ம்.
பார்த்தீங்களா?
இது என்ன சுவரன்னு சொல்லி வாப்பா.
அதுதான் கொட்டோ
இதற்கு வேறு ஆளுண்டபடியே இன்னும் அடமான தெரியுது. உண்மையாக வேறு யாரும் சொன்னால் இப்படி நிலைமைக்கு இருக்கிறேன். பாட்டில் கிடந்து எக்கச்சக்கமான பிரச்சனையாக வந்திருக்கும். இப்போ அப்படி நிலைமையில இப்போ இன்றைக்கு எங்கே போயிருக்கீங்க?
உண்மைதான். ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு அண்ணா. அப்போ நாங்கள் இங்கே முருகானந்த அங்கே போயிருந்தோம்.
ஆ ஆ
அப்போ அண்ணா சொல்லிச்சுது, ஏன் நீங்கள் எப்படியாவது ப்ரைவேட்டில் செக் பண்ணினாலும் திரும்ப அந்த ஹாஸ்பிட்டல் ஒன்றுக்கு போகத்தான் வேணும்.
போய் ஓ
அப்போ அதை பார்க்க நீங்கள் ஒரு டே ரூபின்ஸுக்கு போனீங்கன்னா அங்கே டாக்டர் மாதிரி இருப்பினா அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மருந்து எடுக்கிறண்டா எடுக்கலாம், இல்லாட்டி அவையில் ஆலோசனைகள் கொஞ்சம் கதைச்சு தண்டி செய்யலாம்.
செய்யலாம்.
இப்போ வசந்தின நிலையில் கொஞ்சம் கூட நிற்கிது.
மற்றது
அதே சில வேளையில மருந்து பாவிக்க வேண்டிய நிலை வருமென்று சொன்னேன் அண்ணா.
இல்லை, கண்டிப்பாக பாவிக்க தான் வேணும். என்னென்னு சொன்னால் இப்போ உங்களவு நிலையில் இருக்கல இது எந்த ஒரு வழியாலையும் வந்து குறைக்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்கணும்.
ஆ உண்மைதானா?
கண்டிப்பாக குளிசையெல்லாம் போட்டு டக்குன்னு குறைக்கிறது தான் பார்க்கணும்.
ஆமாதானோ
மற்றது குறைக்கிற மாத்திரம் இல்லை, இப்போ நீங்கள் குளிசையை போட்டால் போல இல்லை, நாங்கள் கொஞ்சம் கவனிக்க வேணும்.
கவனிக்க. மற்ற வசந்துக்கு இப்போ சுகர் கூட நிற்கிறடியா சோறே கொடுக்க வேண்டாமா?
அதான் சோறை கொடுக்க.
பார்த்தீங்களா?
ஓ என்னென்னு சொன்னால் உண்மையாக அதில் வந்து ஒரு சீனி சத்துகள் ஓ கூடாது.
ஓ அது வந்து கூடாதாம். அந்த வசந்துக்கு வந்து சுகர் இப்போ நல்லா கூட நிற்கிறடியா இப்போதைக்கு நீங்கள் வந்து சோறு கொடுக்காதீங்கோ, கொஞ்சம் அந்த படிமுறையை அந்த மருந்துகள் எடுத்து பாவிச்சு அப்புறம் அதுக்கு பிறகு கொஞ்சம் அளவாக சாப்பாடுகளை வந்து கொடுத்து கொண்டு இருக்கட்டுமா என்றெல்லாம் சொன்னேன்.
ம் ம்.
பீட்ரூட்டும் சாப்பிடக்கூடாதாமாப்பா, பீட்ரூட்லேயும் சுகர் இருக்கா. ஒரு அம்மா காலம் எடுத்து சொன்னவா, பீட்ரூட்டு வந்து வசந்துக்கு கொடுக்காங்க, பீட்ரூட்டில் வந்து சுகர் இருக்கா.
பீட்ரூட். ஆ ஆ அப்போ
பார்த்தீங்களா? இப்போ என்னது அந்த அதாவது நம்ம சொல்கிற அந்த கிழங்கு வகைகள் வந்து கொடுக்க வேண்டாமா, உருளைக்கிழங்கு கொடுக்க வேண்டாமா, மரவள்ளி கிழங்கு அதெல்லாம் கொடுக்க வேண்டாமா.
ஓ உருளைக்கிழங்கு, ஓ மரவள்ளி கிழங்கு உருளைக்கிழங்கு வேறு போல. ஆனால் அந்த பீட்ரூட்டை பெரிய தெரியாது, இப்போ சொல்லத்தான் தெரியுது.
ஓ இல்லை, பீட்ரூட்டும் சுகர் இருக்கா?
இருக்கும் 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 இருக்கும்.
அப்போ சொன்னவா பீட்ரூட்டும் கொடுக்காதேங்கோ, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வசந்த் வந்து ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக போகணுமா, நீங்கள் வந்து சாப்பாடு கண்ட்ரோல் அளவுக்கு செய்யலாதான்.
ஓ
அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கொஞ்சம் மருந்தை என்ன பாவிச்சிட்டு தான் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி சாப்பாடை கொடுக்க சொல்லியிருக்கணும்.
சமாளிக்கலாம். ம் ம்
இப்போ வசந்த் வந்து போக போகுது ஹாஸ்பிட்டலுக்கு, அப்போ செக் பண்ணுற ஒருக்கா இப்போ போயிட்டு
ஆ செக் பண்ணியாச்சோ இல்லை நீங்கள் தான் போகணும் போயாச்சோ?
இனிதான் போக போகுது.
ஆ ஆ
அப்போ இப்போ செக் பண்ணிவிட்டு இனிதான் வந்து அவங்க வந்து ரிப்போர்ட் எத்தனை மணிக்கு என்ன மாதிரி வந்து தெரிவினா.
ஆ ரிப்போர்ட். அப்போ ரிப்போர்ட்டில் வந்து எல்லாம் விளங்கும்.
ஓ காலமாக வந்து சாப்பிட வேணாம், இரவு 10 மணிக்கு அப்புறம் ஒன்றும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னான்னா அப்போ அதுக்கேற்ற மாதிரி வசந்த் ஒன்றும் சாப்பிடல.
ஆ ஆ
அப்போ இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வசந்த் போட்டுது.
ம்
இப்போ நாங்கள் வந்து அப்பா வந்தடியாக நாங்கள் கழிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து வசந்த் போய்
ஆனால் இப்போ இந்த ரிப்போர்ட்டும் வந்து இப்போ இந்த நல்ல மாதிரி வருமன்றதை பற்றி உங்களுக்கு சொல்லல. காரணம் என்ன இல்லை, சுகர் வந்து ஏற்கனவே சரியான பவராக தான் நிற்கிது.
ஓ கடும் பவராக நிற்கிது என்று ஒப்பு.
அப்போ அப்போ
அதோட வந்தப்போ சுகர் செக் பண்ணுற மட்டும் இல்லை, கொலஸ்ட்ராலும் ப்ரெஷரையும் ஒருக்கா செக் பண்ணுவோம் இருக்கணும். அதோட சௌரங்களும் வரைவினாமா என்னண்டு ஓ எல்லாத்துக்கும் தான் சொன்னேன்.
அப்போ அப்போ சொல்லிவிட்டேன் நீங்கள். ஆ ரைட்.
ஏனண்டா சுகர் வந்தால் மற்ற சௌரங்களும் மறிவினாமா ஓ கூட வருவாங்களாம்.
ஓ கூட வருவாங்க.
அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணினா அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு நாங்கள் கொடுக்கலாம்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ ஒரு ஆள் ஒரு குடும்பத்தில் வந்துட்டார் என்றால் மற்றவங்களும் கூடி வர்றதுக்கு ஒரு சரியான விருப்பம் அவங்களுக்கு.
விருப்பம் அதுதான்
ஏன்டா இவரை தனியாக விட்டால் கஷ்டப்பட்டு போவாருன்னு சொல்லி டக்குன்னு கூடி வந்துடுவாங்க. பைய பைய பின்னால் வருவாங்க.
கூட. ஆமாம்,
அப்போ அதை நாங்கள் தான் யோசிச்சு செய்ய வேண்டியது அது.
அப்போ அதை வசந்த் போயிட்டு பார்ப்போம். வந்த பிறகு தான் என்ன மாதிரி என்று தெரியும்.
ஆ
கண்டிப்பாக ரிப்போர்ட் வந்த பிறகு நாங்கள் வந்து என்ன மாதிரி என்று உங்களுக்காக காட்டுவோம்.
ஓ சரி.
ஓகே, ஒரு வழியாக வந்து செக்கப்புக்கு போயிட்டு அப்படியே
வந்தாச்சு.
வந்தாச்சு. அதாவது வந்து ரிப்போர்ட்டையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ நான் சொன்னேன் தானே ரோபின்ஸுக்கு தான் போகிறேன்னு சொல்லி. அப்போ ரோபின்ஸுக்கு போய் ப்ளட் கொடுத்த நான். மற்றது வந்து ப்ரெஷர் செக் பண்ணி உடனே சொல்லிட்டு அது நார்மலுண்டு. அப்போ ப்ளட் கொடுத்து போட்டு 2 மணி நேரம் இருந்தேன் நாங்கள் ஹாஸ்பிட்டலில். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ரிப்போர்ட் வரும்னு சொன்னதில்லை. அப்போ 2 மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்து போட்டு ரிப்போர்ட்டையும் பண்ணி கொண்டு வந்தாச்சு. எங்கே மாமா இருக்கான் இல்லை போயிட்டாரு.
அப்போ போயிட்டு ம்
அவருக்கு தான் முக்கியமாக காட்டணும்னு நினைச்சு கொண்டு வந்தார்.
சொல்லாதையா தெரியாதா
நாங்கள் அப்போ அணுவுக்கு
எனக்கே தெரியாது. என்னைத்தான் பார்க்க போகிறேன் என்ன மாதிரி என்றது. காட்டுங்க அப்படியே கவரில்.
தெரியும் தானே உங்களுக்கு?
என்னது எனக்கு சில பேர் தெரியும், நீங்களே பார்த்து சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து சொல்லுங்க என்னென்ன மாதிரி என்னென்ன இருக்குன்னு.
ஆ நான் இதை வந்து இன்னும் பார்க்கவே இல்லை. வசந்தான் கொண்டு வர்றது அப்படி ஓட்டே வீடியோட பார்ப்போம்ன்றது
அதுதான். மற்றது வந்து இதை தந்து போட்டு உடனே அங்கே ஓபிடியில் பதிய சொன்னவே கோவிட்டில் பதிஞ்சு மருந்து எடுக்க சொல்லி நான் சொன்னான் வீட்டை இருக்கா போய் காய்ச்சி போட்டு எல்லாத்தையும் காட்டி போட்டு எல்லாம் உண்டு. என்ன சொன்னால் இப்போ மருந்து எடுக்கண்டா அங்கே ஒவ்வொரு மருந்துக்கும் காசுகள் கூட இல்லை.
அதுக்காக ஒருக்கா ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்துருக்கலாம்.
இல்லை இல்லை மருந்து நான் எடுக்கல.
இல்லை நீங்கள் இப்போ மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் இதை கொண்டு.
அதுதான். ஸோ நாங்கள் ரிப்போர்ட்டில் என்ன வந்தேன்னு சொல்லாமல் காய்ச்சி கொண்டே இருக்கிறோம். இது வந்து பில். ஸோ அதாவது வந்து பிளட் செக், சுகர் செக் பண்ணக்கும் கொலஸ்ட்ராலுக்கும் ப்ரெஷருக்கும் 2700 ரூபா.
700 ரூபா.
ஆனால் கொஞ்சம் நேரம் வேலை என்ன 2700 ரூபா
அதுதான் அதான். ஆனால் ஈஸியாக டக்குன்னு முடிச்சு.
ஈஸியாக முடிஞ்சுது. இருந்தாலும் 2700 ரூபாவே ஒரு நாள் வேலை காசு.
அதுதான் சரி. ம்.
ரைட், இந்த எனக்கு ரிப்போர்ட். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே தெரியும் தான் இங்கிலீஷான வாரது. அப்போ எனக்கு வந்து கொலஸ்ட்ராலும் வந்து இதில் நிற்கிதா.
என்னது கூட?
ஓ கொலஸ்ட்ரால் வந்து லைட்டாக கூடுற மாதிரி இருக்குதாம்.
ஆ, எத்தனை நிற்கிது கொலஸ்ட்ரால்?
அப்போ கொலஸ்ட்ரால் வந்து இப்போ கொலஸ்ட்ரால்ன்றோன்னு ஒரு கொலஸ்ட்ரால் மாதிரி இல்லை, இந்த இதெல்லாம் கொலஸ்ட்ரால் ஒவ்வொரு கொலஸ்ட்ரால்.
யாரு தெரியும் முதல்ல
அதெல்லாம் டாக்டரோட நாங்கள் நிற்கிறேன்னு நர்ஸ் அவரோட கதைச்சு நான். அப்போ அவர் எல்லாம் விளக்கமாக சொல்லி தந்தவர். விளக்கமாக சொல்லி போட்டு தான் சொன்னார், நீங்கள் ஓபிடியில் பதிஞ்சு மருந்தெடுங்கோ ஏன்னு சொன்னால் கொஞ்சம் கூட தான் நிற்கிறாம்.
கூட நிற்கிது.
அந்த ப்ரெஷர் வந்து போனோடனே செக் பண்ணி போட்டு சொன்னினோம், அது வந்து நல்ல நார்மலாக இருக்குண்டு. மற்றது ஒவ்வொரு கொலஸ்ட்ராலாக சொல்லி கொண்டு வந்தார். 169, 153, 36 அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். பிறகு கடைசியாக சொன்னார் லிமிட்டை தாண்டுற மாதிரி நிற்கிறாம்.
எத்தனை ஆமாப்பா அது?
அப்போ அதை வந்து டாக்டர்கிட்ட காட்டட்டுமாம். மற்றது வந்து சுகர், இந்த எனக்கு சுகருக்கு செக் பண்ணது, சுகருக்கு வந்து 294 நிற்கிறாம்.
அப்போ நேற்று அவ்வளோத்துல காட்டிச்சு.
அது நேற்று இரவு இல்லோ சாப்பிட்ட சாப்பாடுகள் நான் சொன்னேன் தானே, அது வந்து காலமையில தான் செக் பண்ணணும்.
ஓ, சாப்பிட்டதானா? செக் பண்ணி பார்க்கணுமா?
அப்போ 294 நிற்கிதாம். அப்போ இதுக்கு அவர் சொன்னவர் இது சரியான கூட நிற்கிதாம்.
ஆ, என்ன நீங்கள் சாப்பாடு சாப்பிடாமையே போய் வரும்போது இதில் போய் எடுத்தேனே.
ஓ அதுதான், அதாவது வந்து சுவருக்கு வந்து 294 நிற்கிறேன்னு சொல்ல சரியான கூட நிற்கிறான்.
ஆ,
அப்போ உடனடியாக மருந்து எடுக்க சொன்னவேல். அப்போ நேற்று செக் பண்ண மாதிரி 500க்கு மேலே வந்திருந்தா.
சரி கட்டமாப்பா தான்.
அப்போ நிறைய நாளாக அணு வந்து என்ன கரைச்சல் கொடுத்து கொண்டே இருந்தது, ஒருக்கா செக் பண்ணுங்க செக் பண்ணுங்கன்னு சொல்லி. இப்போ செக் பண்ணியாச்சு. ஆனால் அப்போ என்ன மாதிரி நீங்கள் உணர்றீங்க? 294ஆம்.
அது ஓரளவு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது.
நேற்று பார்த்ததுக்கு நிம்மதியாக இருக்கு.
நேற்று பார்த்து நேற்றுமே வந்து இரவு பார்க்க முன்னே கொஞ்சம் துகரையெல்லாம் சாப்பிட்டுட்டீங்களானே.
என்ன தொதல் சாப்பிட்டது, சோடா குடிச்சது, அப்படி இப்படின்னு முந்தா குடிச்சது அதான் காட்டி காட்டும் காட்டும்.
சோடா நேற்று குடிக்கவே இல்லை ஒரு காலம். முந்தின நாள் குடிச்சா காட்டுமோ? நான் இப்போ ஓரளவு மனசுக்கு அவ்வளோ 579இல் நின்று இப்போ கொஞ்சம் 200
294.
சரி, அப்போ வாயால் சொல்லவே இல்லை கேட்டால்.
நான் அதை 100 126க்குள்ளாக நிற்கணுமா?
ஆ
ஓ, 100 நிற்கணுமா? மற்ற 126க்குள்ளே நின்றா ஓரளவு ஓகேயா.
உங்களுக்கு எவ்வளோ கூட நிற்குதுன்னு பார்த்தீங்களா?
294 நீங்கள் உடனடியாக டாக்டரை சந்திக்கணுமா?
மருந்தெடுக்கணும். ஆ
சந்தித்து ஓபிடியில் பதிஞ்சு மருந்து எடுக்க சொன்னவேன். அப்போ நான் அங்கே பதிஞ்சு எடுக்கிறதெல்லாம் உண்மையாக அநியாய காசுண்டு போட்டு இதை கொண்டு இப்போ நாங்கள் மந்தியில் கொடுத்தா எங்களுக்கு மருந்து தருவினம் தானே.
மருந்து சரி பண்ண கண்டிப்பாக.
ஸோ செக்கப் உண்டு தானே, அங்கேயும் ஒரே மாதிரி செக்கப் தானே.
ஓ
அப்போ இதை கொண்டு மந்தியில் கொடுத்து மருந்து எடுக்கிறேன் நான். இப்போ மருந்து இப்போதைக்கு வேண்டாம்.
ஆ ஏ
294 தானே,
அது என்ன தெரியாது. இப்படி தான் அந்த சுகரை நம்பக்கூடாது, கூடி குறையும்.
அதுக்கு மருந்து எடுத்து போட்டால் காலம் ஃபுல்லாக மருந்து இல்லை பாவிக்கணும்.
ஏயும் ஒருக்கா நான் நினைக்கிறேன் எடுத்து பார்க்கலாம்.
ஒரு எடுத்து போட்டு நிப்பாட்டிடாது மருந்து.
அப்படியா?
கிளினிக் தான் போட்டு தருவினோம்.
கிளினிக்
என்ன குளுசை தர மாட்டேன் கிளினிக் ஊசி இப்போ போட மாட்டோம்.
ஊசி போடுவீங்க பொடி
குளிசை தான். குளிசைக்கு வந்து கிளினிக் போய்விடும். இந்தந்த டேட்டுக்கு வந்து நீங்கள் குளிசை எடுக்கணும், எடுத்து பாவிக்க சொல்லி பார்ப்போம்.
ஆ வர பாய்க்கு
இப்போ 294 நிற்கிற முறையில் கொலஸ்ட்ராலையும் நினச்சி பயந்தாங்க. ஆனால் கொலஸ்ட்ராலும் வந்து பெரிய அளவில் இல்லை, நார்மலாக தான் நிற்கிதாம். அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சிருக்கட்டாம்.
ஆ
ஏன்னு சொன்னால் ரெண்டுக்கும் கட்டாயம் காட்டணும்னு சொன்னவேல். இது வந்து ரெண்டு சொன்னவேல், சேரும் டோட்டல் கொலஸ்ட்ரால் ரெண்டு ஏதோ ஒன்று சொன்னவேல். இது ரெண்டுக்கும் நீங்கள் கட்டாயம் ஹாஸ்பிட்டலில் காட்டணுமா?
ஆ
ஓ, இது வந்து லோவில் நிற்கிதாம். விளங்குது?
எனக்கு இதில் பற்றி ஒன்றுமே தெரியாது. என்ன தெரியாது கைகள் கூட நிற்கிறே நிற்கிறேன் குறைய.
லோவண்டா என்ன தெரியாது, குறைய நிற்கிதா?
அதான் அப்போ அதான் சொல்கிறேன், என்னன்னு தெரியாது. நீங்கள் எதுக்கும் ஹாஸ்பிட்டல் போகிறதும் நல்ல மட்டும் தான் நான் சொல்கிறேன். எங்கள்கிட்ட நாங்கள் வந்து இதில் பற்றி எங்களுக்கு தெரியாது. டாக்டர் மேலே நாங்கள் இதை தான் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஆலோசனை பெற்றால் நல்லா நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவு
ஆலோசனை பெற்றாச்சு, மருந்து அடுக்கணுமா?
அது இருந்தாலும் கொஞ்சம் தெரியாது எனக்கு. அப்படின்னா சாப்பாடு நீ எங்கள் கொண்ட்ரோலாக இருக்கும்.
கொண்டுள்ள தான் இருக்கணும். கொண்டுள்ள இருந்து பார்ப்போம்.
சோறே தர மாட்டேன் அப்படி சொல்லலாம்.
294 தானே இப்போ.
இப்போ இப்படி இருக்கும், பிறகு பார்த்தீங்களா நேற்றும் அப்படி தான் இருந்தது.
இரவில் நாங்கள் ஒரு நாளும் செக் பண்ணக்கூடாது.
இரவில் செக் பண்ணி நாங்கள் பழுதா போகிறது பயத்தில்
ஓ, இரவில் செக் பண்ணக்கூடாது. நான் உங்களுக்கு சொன்னேன் தானே, பகல்லாம் செக் பண்ணணும்னு சொல்லி.
எப்படியோ இருந்திருக்கு தானே அவசரம்.
ஸோ இதான் வந்து என்னுடைய ரிப்போர்ட்.
இரவண்டாலும் இவ்வளோ கொல இது சுவர்
ஓ, சுகர்காரருக்கு சுகர் சாப்பிட இன்னும் கூட தானே காட்டும்.
ஐயோ
இப்போ வந்து நான் நார்மலான ஆள் இல்லை தானே.
நானும் அதே மாதிரி தானே தோதல் சாப்பிட்டு பிஸ்கெட் சாப்பிட்டு அதை எல்லாம் தெரியும்.
உங்களுக்கு சுகர் இல்லை,
என்ன கொண்டும் காட்டேன் இல்லை.
உங்களுக்கு சுகர் இல்லை இல்லை. உங்களுக்கு லோ சுகர். நீங்களும் சுகர் படுவா சாப்பிடணும். சீனியர்கள் ஆள் சாப்பிடுங்க.
நான் வடிவா பரவாயில்ல.
இந்த ஆள் எழும்பிட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி எழும்பிட்டார். அப்போ அனு போயிட்டா. ஸோ இதில் வந்து என்னென்ன மாதிரி இருக்குன்றதை ஒரு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு பாருங்கள். சேரும் டோட்டல் கொலஸ்ட்ரால்னு சொல்லி 169 நிற்கிது. மற்றது HDL கொலஸ்ட்ரால்னு சொல்லி அது வந்து 36 நிற்கிது. மற்றது LDL cholesterol வந்து 102 நிற்கிது. மற்றது VLDL cholesterol வந்து 31. மற்றது கொலஸ்ட்ரால் HDL கொலஸ்ட்ரால்னு சொல்லி அது 4.7 நிற்கிது. ஸோ எவ்வளோ எவ்வளோ நிற்கணும் மட்டும் இந்தியாவில் போட்டு கிடக்கு.
இது வந்து சுவருக்கானது. ஸோ இதில் வந்து நார்மலாகவே போட்டு கிடக்கு. இது வந்து 294 இருக்குது. அப்போ என்ன செய்வோம் மனு?
நான் என்னை பொறுத்தவரை நான் ஒன்று வேணும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம்னு இருக்கிறேன்.
நீங்கள் என்ன மருந்து எடுக்க வைக்கிறீங்களா என்ன?
இல்லை ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலுக்குனாலும் போயிட்டு போயிருங்க. உங்களுக்கு தமிழ் மருந்து இருக்க பயம் வேண்டாம்,
இங்கிலீஷ் மருந்து.
சாரி சார் இங்கிலீஷ் மருந்து இருக்க பயம் வேண்டாம், அதுக்குனாலும் போயிட்டு வாங்க.
சரி பார்ப்போம். அப்போ ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சு தானே. அப்போ வீட்டையும் அம்மாக்களோட ஒரு கதைச்சு பார்ப்போம், அண்ணாக்களோட. என்ன சொன்ன அண்ணாக்கு வந்து சுகர் இருக்கிறபடியாக அண்ணாவோட கதைச்சா எனக்கு தெரியும் என்ன மாதிரின்னு சொல்லி. ஸோ கட்டாயம் இதற்கு வந்து ட்ரீட்மெண்ட் நாங்கள் எடுப்போம். ஸோ எங்களோட உறவுகள் நிறைய பேர் வந்து கவலைப்பட்டிருந்த நீங்கள். ஸோ எல்லாருக்குமே வந்து நன்றி. இரவு பகல் ரெண்டு பார்க்காம இந்த நேரம் கால் பண்ணி அதை இதை செய்யுங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே வந்து எங்களில் நீங்கள் வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி என்று சொல்லிக்கொண்டு வீடியோ முடிப்போம் என்ன.
ஓ கண்டிப்பாக.
ஓகே, அப்போ நான் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாருமே தவறாக எண்ண வேண்டாம். ஸோ வருத்தத்தை இந்த நேரம் வீடியோவாக பதிவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி இதில் பதிவு செய்கிறதுல என்ன இருக்குது, சும்மா எல்லாத்தையும் வந்து நாங்கள் உறவுகளாக இருக்கிற உங்களோட பகிர்ந்து கொள்கிறது.
மற்ற நிறைய பேர் ஆலோசனை எங்களுக்கு கிடைச்சி அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்ற மாதிரி
ஓ மற்ற நாங்கள் இப்படியான வீடியோவில் போடுறபடியாக நிறைய பேர்கிட்ட ஆதரவுன்றதை விட அட்வைஸ், அதாவது வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு அதை இதை சொல்லி தராங்க.
உங்களுக்கு தெரியும் பீட்ரூட் சாப்பிடக்கூடாது.
ஓ அது சாப்பிடணும் இது சாப்பிடணும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி தரேங்க. அதே வந்து பெரிய ஒரு உதவியாக இருக்குதுன்னு சொன்னால் எங்களுக்கு அனுபவம் இல்லை தானே. அப்போ
மற்ற நிறைய பேர் டாக்டர் நம்பர் போட்டு விட்டேன்.
டாக்டர் மேட் நம்பரா?
ஆமாம்.
சரி ஓகே பார்ப்போம். அப்போ இந்த முறை வந்து 294 நிற்கிது. நான் எப்படியும் சாப்பாடு கொண்டு வர இருந்து குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ எனக்கு அட்வைஸ் பண்ண எல்லா உறவுகளுக்குமே வந்து நன்றி. ஓகே, அப்போ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.